Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். மாடி தோட்டம் அல்லது வீட்டு தோட்டத்தில் முள்ளங்கி கிழங்கு பிடுங்கும் முன்பே முள்ளங்கி கீரையை எப்படி பறிப்பது என்பது பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து முள்ளங்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் போட்டிருக்கேன். தாறுமாறாக வந்திருக்குங்க. இப்போ பொதுவாக முள்ளங்கி கீரையும் வந்து நமக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா முள்ளங்கி பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கீரைகளை எடுத்து சமைப்போம். அதுக்கு முன்னாடியே நம்ம கீரைகளை எடுக்கலாம். அது எப்படி அந்த கீரைகளையும் வந்துட்டு தாறுமாறாக வளர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் முள்ளங்கியோடு சேர்த்து அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கீரைகள் வந்து நம்ம முன்னாடியே பறிக்கலாம். அதுக்கு முன்னாடி கீரைகள் வந்து நல்லா தளதளன்னு வளர்கிறதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம், அதாவது zero budget ன்ற மாதிரி தேவையில்லாத நம்ம கீழே ஊற்றுற தண்ணி தான் வந்து இதுக்கு கொடுக்க போகிறோம். அது என்ன உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுதாங்க சாதம் வடித்த கஞ்சி, அரிசி கழுவுன தண்ணி, அப்புறம் வந்து புளிச்ச மாவு, அப்புறம் காய்கறி கழுவுன தண்ணி, இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க நம்ம கீழே தான் ஊற்றுவோம். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா தண்ணி கலந்து அதை எடுத்துகிட்டு வந்து இந்த முள்ளங்கிக்கு ஊற்றுங்க. மற்றபடி வேறு எதுவுமே செய்ய தேவையில்ல. அதை ஊற்றினாலே உங்களுக்கு அதில் நைட்ரஜன் கண்டென்ட் நிறையா இருக்குது. நமக்கு தேவையான இலைகள் வந்து நிறையவே வந்துடும். நம்ம முள்ளங்கி பிடுங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இலைகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு சமைச்சிக்கலாம். அதுக்கப்புறமும் திருப்பி இலைகள் வந்து வரும். அதுக்கப்புறம் திருப்பியும் சமைச்சிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு முள்ளங்கியில் பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா வந்துருக்கு, இலைகளும் நிறையா இருக்குது. இப்போ நம்ம எடுக்கும்போது இந்த அடி இலைகள் எல்லாமே வந்து வீணாக தான் போகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இந்த இலைகளை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அந்த காம்பு விட்டு கிள்ளி எடுத்துக்கோங்க. ரொம்ப அடியில் கிள்ள தேவையில்லை. அதை பாருங்கள், இந்த மாதிரி காம்பு விட்டு கிள்ளி எடுத்துக்கோங்க. அதை பாருங்கள், இதெல்லாமே வந்து சமைக்கலாம். இந்த இலைகள் வந்து வீணாக தான் போகும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து சமைக்க போகிறோம். அதுதான் இங்கே இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படின்றத காட்டுறேன். இந்த முள்ளங்கியில் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப மேலே தேவையில்ல, அடியில் இருக்கிற இலைகளை மட்டும் கட் பண்ணிடுங்க போதும். இந்த மாதிரி அடியில் இருக்கிறத மட்டும் கட் பண்ணிடுங்க போதும். இது நமக்கு பொரியலுக்கு தேவையான இலைகளை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம முள்ளங்கி முத்துற வரைக்கும் இதை வந்து விட தேவையில்ல. இது 2 டைம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இலைகள் தள தளன்னு வளர்கிறதுக்கு தான் நான் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி, அதை சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் ஊற்றிட்டு வந்தாலே உங்களுக்கு இலைகள் எல்லாமே நல்லாவே வரும். இதை நான் போட்டிருக்கேன், நல்லாவே வந்து வந்திருக்கு.
உங்களுக்கு தேவையான இலைகளை மட்டும் எடுத்துங்க. கட் பண்ணும்போது அடியில் இருக்கிறது மட்டும் கட் பண்ணுங்கள், ரொம்ப நுனியில் இருக்கிறது தேவையில்லை. இதை நம்ம பொரியல் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.